சீர்காழியில் எடுத்துக்கொண்டால் சிவன் நீலகண்டான் அவன் விஷயத்தை விழுங்கி கருத்துல வைத்திருக்கான். அதனுடைய தத்துவத்தை சிலர் சொல்வார். அப்ப கோயில்கள் இருக்கும்போது சிவனின் தத்துவத்தை சொல்லுகின்றனர். அது வந்து நீலகண்டன் என்றால் அதனுடைய உணர்வு நம் பூமி சுத்தப்படும் போது துருவ பகுதியிலிருந்து வரக்கூடிய விஷயத்தை அடக்கி வைத்து அதன் உணர்வின் தன்மை கொண்டு இந்த பூமியை உருவாக்குகிறது என்ற நிலை கொண்டு நீலகண்டான் அந்த சிவனை, அதாவது தான் காற்றிலிருந்து இழுத்து உறையும் இடம் சிவம். காத்தா இருக்கிறது ஆவியா தெரியறதில்லை, அதெல்லாம் உறைஞ்சி இந்த உடலாகும் போது பூமியாகுது சிவம், சக்தி சிவமாகுது என்ற நிலையும் கொண்டான். அதில் நுகர்ந்த உணர்வின் சக்திக்குள் எதனுடைய உணர்வுகளாகுதோ அந்த உடலுக்குள் எப்படி மாறுகிறது என்று கொடுக்கிறான். ஆக அவனை வணங்கப்படும் போது என்ன செய்து நமது பூமி கவர்ந்த உணர்வுகள் தாவர இனங்களை அது உருவாக்குகின்றது. அதிலிருந்து ஏற்பட்டும் சக்தி உணர்வு ஒரு உயிரணு நுகர்ந்தான் அந்த உணர்வுக்கொப்ப உடலாக மாற்றுகின்றது, அதன் குணத்தின் தன்மை அடைகின்றது என்பதுதான் இங்கே தெளிவாக. இது அகசினால் கண்டு உணர்ந்த உணர்வு. ஆனால் இதை யாசகர் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசகி என்ற பாம்பை கயிற வைத்தான். அணுக்களாக சேர்த்து நம்ம பூமி ஒன்றானது. வாசகி தான் சுவாசித்த விஷயத்தின் இயக்கம்தான். அதை பாம்பை கயிறா வைத்து பாற்கடலை கடைந்தான். விஷத்தாக்கப்பட்டு அதன் நிலைகளில் சுழைச்சான். அந்த விஷத்தின் இயக்கமே நம் பூமியின் இயக்கம். விஷத்தின் இயக்கமே ஒரு செடியின் இயக்கம். ஒரு விஷத்தின் இயக்கமே கல்லின் இயக்கம். ஒரு விஷத்தின் நிலையை எல்லாவற்றும் இந்த விஷமே கலந்துணர்ந்து அந்த உணர்வுக்கொப்ப மனத்தை வெளிப்படுத்தும், அது இயக்கப்படும் என்று தெளிவாக்குறார். இப்படி ஒரு சீர்காழியில தனக்கு குழந்தை இல்லை என்ற நிலையில் வந்தவுடனே இதை போல அந்த நீலகண்டனின் கதைகளை சொல்றாங்க அங்கே. அப்ப இதெல்லாம் அந்த நமக்கு என்னெல்லாம் கொடுக்குறோம், அவனுடைய பிள்ளை விநாயகன் இந்த தத்துவத்தை எல்லாம் சொல்றாங்க. அந்த தத்துவத்தை சொல்லும் போது தனக்கு குழந்தை இல்லையே அப்படின்னு இல்லை, எனக்கு குழந்தை வேணுங்கிற அந்த தத்துவ கதைகளை தேடுறாங்க. அப்ப அவனுக்காக வேண்டி இந்தந்த விணர் வந்து எனக்கு குழந்தை வேணும் என்று விரதம், அந்த புத்திர பாக்கி வேணும் என்று விரதம் என்றால் அதுவே நினைப்பது, அந்த விரதத்தின் தன்மை கொண்டு அவனுக்கு படைப்பது, இந்த உணர்வின் தன்மை தனக்குள் வளர்ப்பது, அதன் உணர்வு கொண்டுதான் கருவு வளர்ப்பு. அதுக்கு குழந்தை இல்லைங்கிற போது இவர்கள் வாழ்க்கை ஆக பரிவுடன் கேட்டு இந்த உணர்வுகளில் ஒரு தற்கொலையானதோ அல்லது அகால மரணம் அடைந்ததோ இவர்கள் ரெண்டு பேரில் இவர் கவர்ந்திருந்தால், அல்லது இவர்கள் கருவில் இருக்கும்போது அந்த தாய் நுகர்ந்திருந்தால், சிதைவுறும் உணர்வுகளை கருவுறும் உணர்வின் தன்மை அணுக்கள் பிரிந்தே காட்டு ஒன்றாக்காது.
இன்றைக்கும் பாருங்க, சில பேர் குழந்தைகள் இல்லைன்னு சொல்லுவாங்க. எந்த டாக்டர் பண்ண குரோன் முறையத்தில் குழந்தை வைக்கலாம் தான் பிறக்கலாம் தான் சொல்றாங்க. ஆனால் இயற்கையின் உங்க எண்ணத்தை கூட்டி அருவுணர்வின் தன்மை கணவன் மனைவியும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரலை பெற வேண்டும், மனைவிக்கு கிடைக்க வேண்டும், மனைவி கணவன் கூட ரெண்டு பேரும் என்ன பாருங்க உருவாகுதா இல்லையான்னு பார்க்கலாம். நம்பிக்கையோடு இருக்கும். அப்படி எத்தனை பேர் குழந்தை பிறந்தது. அதுதான் ஞானிகளாக எதிர்காலத்துல உலகில் வரக்கூடிய அணு விஷயத்தில் இருக்க போகும்போதும் இன்னைக்கு விஞ்ஞான காற்று மண்டலத்தில் இருக்க விஷயத்தை இந்த மீட்டக்கூடிய சக்தி இந்த தியானத்தில் அந்த குடும்பத்தில் விளைந்த அந்த குழந்தைகள் எல்லாம் பிற்காலத்தில் பெரிய ஞானிகளாகிறாங்க. நம்ம நாட்டையும் உலகையும் காக்கக்கூடிய பெரும் தத்துவ ஞானிகளாகிறாங்க. வேணா பார்க்கலாம். இந்த 14 வருஷத்துக்குள் நடக்கக்கூடிய விந்தைகளை நீங்க பார்க்கலாம். குழந்தையுடைய அற்புதங்களை பார்க்கலாம். இதே மாதிரி ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் ஞானிகள் கூறிய உணவின் தன்மை துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கவர்ந்தால் அவன் எப்படி விஷயத்தின் தன்மை ஆற்றினானோ மாற்றினானோ இதே உணர்வு கருவிலே வருகின்றது. இப்ப இயேசு கிறிஸ்து கருவில் இருக்கப்படும் பல மாயாஜாலம் இதெல்லாம் என் குழந்தைக்கு உருவாகும் நினைச்சது. அதே உணர்வு இங்க மாயாஜாலம் தெரியாது. அவன் உணர்வில் ஆனது அந்த உணர்வெல்லாம் தன்னிச்சையாக வரும் தன்மை ஒரு தாய் கருவிலை விளையும்போது வந்தது. நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. அதே சமயத்தில் இங்கே சீர்காழியில் இருந்த அந்த தாய் இருந்து குழந்தை வேணும் என்று எண்ணும் போது அந்த கதைகளை சொல்வாங்க. இதையெல்லாம் கேட்டு இருந்தாங்க. இந்த உணர்வெல்லாம் நுகர்ந்து கருவிலே உருவாகுது. உருவான பின் சிவனின் கதையும் இந்த பூமியின் இயக்கமும் உணர்வின் நிலையும் அங்க சொல்லுறாங்க. இந்த விஷயத்தை முறிக்கும் ஆற்றல் சிவன் நினைச்சுதான் கழுத்துல விஷயத்தை வச்சு எல்லாருக்கும் நன்மை. அப்பா இவங்க என்ன நினைக்க, என் குழந்தை விஷயத்தை அழிச்சு விஷயத்தை போக்கக்கூடிய சக்தி வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த தாயின் எண்ணங்கள் தான் இங்க கருவில உருவாகுது. அப்ப எந்த சிலையை பார்த்து எந்த கதா காலட்சேபம் செய்ததோ கருவுற்று பிறந்த ஒருபாடு 48 நாள் கழிச்சு குழந்தையை எடுத்து வரும்போது இந்த தாய் எந்த விநாயகரை பார்த்ததோ எந்த சிவனை பார்த்ததோ தாலி கட்டி பிடிக்கிற மாதிரி போகுது, சிரிக்குது, அதனுடைய நிலையில் வருது. ஆனால் அப்படி வந்தாலும் அந்த குழந்தையை ஒரு நோயாளி பார்த்தா நோய் ஓடி போகுது. ஏன்னா உடல்ல விஷம், இந்த விஷத்தை நீக்கும் சக்தி வரும். அவன் விஷத்தை போக்கினான். இதே மாதிரி ஒரு பாம்பு விஷம் தீண்டிடுச்சுன்னா பையன் காலில் பார்த்தா போற விஷம் இறங்கி அவன் பழைச்சிக்கிறான். இப்ப விஷத்தின் தன்மை முறிவதற்கு முன் என் பையன் கண்ணிலே பட்டால் அந்த விஷத்தின் தன்மை இயக்க போகும்போது உயிருடன் சேர்த்தும் விஷத்தின் தன்மை அதிகமாயிட்டால் இதை அனைத்தும் இயக்கப்பட்டு விஷமாக மாறிவிடும். அந்த விஷமாக மாறிவிட்டால் இந்த உயிர் வெளிவந்த பின் பாம்பின் உடலேற்றி விஷத்தை சேர்த்து விஷத்தின் தன்மை பாய்ச்சி விஷத்தால் தான் கரைச்சி சாப்பிடும் தன்மை வரும்.
இதெல்லாம் குருநாதர் தெளிவாக காட்டுறார். காடு மேடெல்லாம் அலைய வச்சது. இயற்கைகள் எப்படி இயங்குகிறது, அதுல இருந்து மனிதன் எப்படி மீள்றது. இந்த விஞ்ஞான உலகில் உலகமே மனிதன் மாறுபடும் நிலை வருகின்றது. ரூபங்களை கூட மாறினால் ஆச்சரியப்படுவதில்லை. எப்படி அணு கொண்டு சிதைந்த இடங்கள் அங்கே ஹீரோசிமாவில் குழந்தைகளுடைய உருவங்கள் மாறுது, கண்ணு காது மூக்கெல்லாம் வித்தியாசமா பிறக்கும். அதே மாதிரி இந்த விஷயத்தின் தன்மை வரப்படும் போது இந்த அச்சுறுத்த உணர்வு கருவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் பெற்றால் இப்படி ரூபமாகி அதன் உணர்வு கொண்டு கருவுகள் மாறும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் இருந்து மீளணுமா இல்லையா? அப்ப அந்த திருஞான சம்பந்தர் வந்து அந்த ஞானத்தின் தன்மை கொண்டு அவன் விஷம் தோய்ந்ததை பார்த்த பின் விஷமெல்லாம் நீங்குது. அப்ப அந்த காலத்துல சரி இவனை பார்த்தோன்னா விஷம் தீர்ந்துருச்சுன்னா அந்த விஷம் போயாச்சுன்னா விஷம் கொண்ட விஷத்தன்மை போயிடுச்சுன்னா பழைச்சிக்கலாம். இவங்க என்ன செய்றாங்க, திருஞான சம்பந்தர் எங்கேயோ போயிட்டு வந்துட்டார். செத்த உடலை சுட்டு திருஞான சம்பந்தர் வந்து இதை கொண்டு உடலை மறுபடியும் உண்டாக்கி கொடுப்பான்னு சொல்லிட்டு இப்படி முட்டாள்தனமா வாழ்ந்த காலம். திருஞான சம்பந்தருடைய காரியங்களை பார்த்தால் தெரியும். இது எல்லாம் கருவில் விளைந்த உணர்வு. அப்ப அந்த குழந்தை பார்வையிலும் சொல்லும் இதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து அவங்க தாயார் விஷமெல்லாம் போகணும் என்னும்போது என்னது? ஆனா அவர்களை கடவுள் என்றால் இங்க தாய் கருவிலை வந்து இங்க என்ன செய்தாங்க? பராசக்தி ஞானப்பால் ஊட்டினதுன்னு எங்க போய் செய்தான்? பராசக்தி வந்து ஞானப்பால் ஊட்டினா திருஞான சம்பந்தம். இப்படி பொய்மைகளை பிறக்கி உண்மையின் தன்மையை அறிவிடாத நிலைகள் செய்து விட்டார். அவர் என்ன செய்தாரு? நேர ஆண்டவன் வந்து இந்த தாய் உடல்ல போட்டு கர்ப்பம் விட்டுறான். நம்ம கதைகள்னு சொல்லுவாங்க, விஷ்ணுவே வந்து இங்க பிறந்தான் அப்படின்ட்டு. அந்த மாதிரி அவங்க கற்பனை கேட்டாங்க. எல்லா மதங்களை ஊட்டி வைக்க, மதத்தின் அடிப்படை சட்டத்தை வைக்க, அந்த உணர்வின் தன்மை மக்களுக்கு ஏற்ற, அவன் வழி அரசன் செய்ய, ஆனா இவர்களை பலிகிடாத எதிரிகள் வந்தால் நீ போர் முறை போய் இவனை கொலை செய்திருக்கிறான். ஆட்டை வளர்த்து சாமியை கொடுத்து நாம சாமிகிட்ட வரம் கேட்கிற மாதிரி. ஆக இவன் வளர்த்து கொண்ட மதத்தின் கடவுளுக்கு இந்த மதத்தை காக்க அடுத்த போர் வரப்போது இவன் பலிகிடாவாக்கி இவனை பாதுகாத்துக் கொள்ளும் நிலைதான் அரச நிலைகள் வந்தது. அவர் இன்றும் சரி, அதுதான் அரச நீதிகள். அப்படிதான் பார்க்கிறோம். அல்ல தப்பா நினைச்சேன். இயற்கை எப்படி இயக்குது, இந்த உயிரின் இயக்கம் எது, நாம் நுகர்ந்தது எது, ஆட்சி புரியுது, எதன் வழி நாம் செல்லுகிறோம் என்று மனிதனாக ஆறாவது அறிவு ஞானவான் நாம் இதை தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். புழுவிலிருந்து மனிதனாக வரையும் எத்தனையோ கோடி துன்பங்களை கடந்து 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 துன்பத்தை நீக்கிடும் மனித உடலை உருவாக்கியது நமது உயிர்.
அது மீண்டும் நம்முடைய ஆசை கொண்டு இருளை நுகர்ந்து அந்த ஒளியை மங்கு செய்வோம் நாம் வைப்போம். அதிலிருந்து மீள வேண்டும் என்பதற்குத்தான் நமது குரு காட்டிய அறுவடையை உங்களுக்கு பதிவு செய்யும். இந்த 2000 ஆண்டு பிறந்தது. இதற்கு முண்டான விஷத்தன்மைகள் காற்றிலே நிறைந்து கொண்டிருக்கின்றது. மனிதனின் சிந்தனை இழக்கப்படும் போது சம்பாதிச்சு அடிச்சு தூக்கி போயிடலாம். ஏன்னா மதம் இனத்தின் பேரால் இவன் கொலைகாரன், நமக்கு அடங்காதவன் அடி தூக்கி கொண்டு போ பங்கு போட்டு சாப்பிடு, இதுதான் நடக்குது. உங்க கடவுளை எல்லாம் இங்க காப்பாத்துறாங்க. கடவுள் காப்பாத்துறாங்க, பள்ளிவாசல தொழுகிறாங்க, சொல்றாங்க. நம்ம தெய்வம் காப்பாற்ற முருகன் கோயிலை அடிச்சு கொண்டு போட்டு காசை எடுத்துட்டு போயிடலாம். சிவன் கோயிலை போட்டு அடிச்சுன்னு அந்த கடவுள் நம்மளை காப்பாற்றினார. அதே மாதிரி சர்ச்சைகளை எடுத்துக்கொண்டால் நாங்கள் போட்டு அடிச்சு தொழிலுக்கு சாமியார் அடிச்சு காசு கொண்டு போறான், கடவுள் தூதுவன்னு சொல்றோம். அப்ப அந்த கடவுள் எங்க இருக்கிறாரு? எங்க இருக்கிறாரு? உனக்கு காப்பாற்றுவான், எல்லாம் காப்பாற்றுவான். நாம் நுகர்ந்த உணர்வு எதுவும் அதை ஆட்சி பெறுது. அவன் என்ன செய்யறான்? கடவுள்னு நினைக்கிறான். அடி கொள்ளை அடிங்கிறான், எனக்கு நீ உதவி செய்யுங்கிறான். அதவே கடவுளை வணங்குறான். அவன் கொள்ளையடிங்க என்னை வயிற்றுக்கு இல்லாதனால அடிக்கிறேன்னு சொல்லி அவன் நியாயம் கற்பிச்சு அடிக்கிறான். நாம எந்த கோயில பாருங்க திருடன் நினைக்கிறான், சாமியை முக்காடு போட்டு என்னை நீ பார்க்காத அப்படின்னு சொல்லி சாமியை தள்ளிவிட்டு இருக்கிற காசை அந்த என்ன கொலைகள் வைரங்கள் வைடூரங்கள் போட்டு சில கோயில்களை கொள்ளையடிக்கிறது தான். அப்ப நம்மளை காப்பாற்றுற சாமி சாமியை காப்பாற்ற முடிஞ்சதா? நல்ல ஒழுக்கங்களையும் நல்ல உணர்வுகளை உற்று பார்த்து உணர்வின் அறிவை அங்கே ஊற்றிய உணர்வு நாம் நுகர்ந்தால் நாம் தீமைகளிலிருந்து விடுபடுகின்றோம், தீமையிலிருந்து விடுபடக்கூடிய சக்தி பெறுகின்றோம். ஆக நுகர்ந்தேதான் நம்மை ஆட்சி புரிகின்றோம். நல்ல ஒழுக்கங்களை கற்றுதான் ஆலயம். அதை விடுத்து என்னை நியாயப்படுத்தி நான் அவனுக்கு உதவி செய்தேன், என்னை இப்படி துன்பம் செய்கின்றானே நீ பார்க்கின்றாயா? அதை நாம பார்க்கிறோம். எல்லா இனங்களும் எல்லா மதங்களையும் எல்லா இனங்களையும் நான் ஆட்டை கொடுத்தேனே, இத்தனை பலி கொடுத்தேனே, என்னை ஏன் என்ன சோதிக்கிறேன்? இரக்கமற்ற ஆடுகளை பலி கொடுக்கிறோம். அப்ப அதை உணர்வு கொண்டு இத்தனை ஆடும் பலி கொடுத்து என் கஷ்டம் போது கொலை செய்யும் உணரும் போது நல்ல குணங்களை கொல்லதானே செய்யும். நம் உணர்வின் சொல்லாகும் போது எதிரியா மாற்றதானே செய்யும். நாம் எத்தனையோ உணர்வின் தன்மை எதிரிகளை வென்று நம் உடலுக்குள் நோய்களை வென்று பல உணர்வு பெற்ற இந்த மனித உடலை நாம் உயிரை மனித உடலை உருவாக்கி இந்த உயிரை நாம் மதிக்கணுமா இல்லையா? அவன் தான் நம்மளை மனிதர் உருவாக்கினான். நாம் எதையெல்லாம் நுகர்ந்தோமோ அதுக்கு தக்கதான் ஒவ்வொரு உடலையும் உருவாக்கி மனிதனாகி தீமையிலிருந்து நீ விடுபடு என்ற உடலை உருவாக்கினது. அந்த தீமையிலிருந்து விடுபடும் உணர்வை நாம் நுகரவில்லை என்றால் தீமையை சேர்த்தால் எங்கே போகும்? பாம்பா பறப்போம், நரியா பறப்போம், நரியா பாம்பா எத்தனையோ நாயா பறப்போம், இத்தனை நிலை கொண்டு வந்தாலும் மாடா பறப்போம், இல்லைன்னா ஆடா பறப்போம். ஆக இந்த மனிதனாக இருப்பது உயிர் சேர்த்து கொண்ட உணர்வுக்கு அப்பதான் அடுத்த உடலை உருவாகி இன்றைய செயல் நாளைய செயல்.
இதே போல இன்னைக்கு திருஞான சம்பந்தர் எடுத்துக்கலாம். நாம எல்லாரோடையும் நாம் பழகுறோம். அந்த திருஞான சம்பந்தர் வேற, அது அருணகிரிநாதரை எடுத்துக்கொள்வோம். பண செருக்கு இருந்தது, பல நிலைகள் செலவழித்தான், புகழ் தேடினான், மோகம் கொண்டான், அவனுடைய இச்சை தீர்க்கும் நிலையைத்தான் பணத்தை செலவழித்தான். ஆனால் அதே சமயத்தில் சகோதரர் மேல் பாசமாக இருந்தது சகோதரி. ஆக தாய் தந்தை இல்லை. தாய் தந்தை இறந்த பின் சகோதரின் வாழ்க்கையில் வளர்கின்றான். இருந்தாலும் இவன் தன்னிச்சையை தருதலை அது தெரியுதான். ஆக எல்லா இடங்களுக்கும் தாசி வீடுகளுக்கும் அங்கேயும் இங்கேயும் போய் செலவழிக்கிறான். இவனை சந்தோஷம் ஊட்டும் இடங்களுக்கெல்லாம் காசை கொடுக்குறான். ஆனால் இவனுடைய பணம் கரையுது. பல நிலைகள் சென்றவன் அது நோயா மாறுது, அவனுக்கு குஷ்டரோகமாக மாறுது. இருந்தாலும் அவன் எடுத்துக்கொண்ட தவறும் உணர்வுகள் பல தீமையின் உணர்ச்சிகள் இவனுக்குள் விளையுது, இவன் குஷ்டரோகமாயிரும். அப்பவும் அவன் ஆசை விடுவதில்லை. காசும் போச்சு. ஒரு சகோதரியின் உணர்வுகள் இருக்குது. அது தன் சகோதரன் பிழைக்க வேண்டும் என்று அது படிக்கிறது. பல திருஞான சம்பந்தர், திருமூலர், இதை போன்ற பல காவியங்களை படிக்கிறது. அது என் தம்பிக்கு கிடைக்கணும், அவன் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும், அவன் ஒரு தெளிவான நிலைகள் பெற வேண்டும் என்று சொல்லி அவனை பற்றி பல கற்பனை பண்ணி அவன் தீமையிலிருந்து விடுபட வேண்டும், விடுபட வேண்டும் என்ற உணர்வை எடுத்து வளர்க்குது. பல காவியங்களையும் பல கருத்துகளையும் திருமூலரின் உண்மையும் உணர்வுகளை அது அறியுது. இருந்தாலும் இவன் தருதலைத்தனமாய் தெரிந்துவிட்டு ஆசை ஒடுங்காது. சகோதரிகிட்ட வந்து காசு கேட்கிறான். எல்லாம் சொத்து போய் தான் சொத்துக்காக அடுத்த வீட்டில் பாத்திரத்தை விலைக்கு சோறு வாங்கி சாப்பிடுறது, காசு எங்க போகும்? அப்ப சகோதரனை காக்கும் உணர்வோடு அவன் பல ஞானங்கள் பெற வேண்டும் என்ற உணர்வினை ஊட்டுது. இருந்தாலும் அவன் கேட்ட பாடல் இச்சையிலிருந்து அந்த காம வெறியிலிருந்து தப்பவே இல்லை. இருந்தாலும் அதை உணர்வு கொண்டு இருக்கும்போது சகோதரிட்டு மனம் விட்டு கேட்கிறான், என்னை அவமதித்துட்டான், அதனால நான் அவளை இச்சை நான் எப்படி நான் அதை அனுபவிச்சே தீரணும், எனக்கு காசு கொடுக்குறான் சகோதரிட்ட. அதை என்கிட்ட நான் வயிற்றுக்கே இல்லாமல் இருக்கேன்னு இதை கொடுத்து உனக்கு சோறு போடுறது பெருசா இருக்கணும். இல்லை, அவனுடைய கஷ்டத்தை உணரல, அவனுடைய இன்பம் எதுவோ இங்கே இவனுடைய மேல் குஷ்டரோகம், இவனை யார் அணுகுவாங்க? கேவலப்படுத்திட்டான், காசுக்காக என்னை வாழ்த்தான், என்னை காசு இல்லை என்னை துரத்துறான், அவர்கிட்ட எப்படியும் காசை கொடுத்தா அவளை நான் அடைய வேணும், நீ எப்படியும் காசை கொடுன்னு சகோதரிகிட்ட கேட்கிறான். அப்ப என்ன செய்தான், இவன் நல்லவனா திருந்தணும்னு நினைச்சோம், இவன் நிலையில சிக்கி கொண்டானே, இவனை நாம் என்ன செய்வது அப்படின்னு வேதனையின் தன்மை கொண்டது. ஆக இவனை திருத்த முடியலையே அப்படின்னு தான் படித்து கொண்ட அந்த பாடத்தின் நிலையிலிருந்து உனக்கு இச்சைதானே தீர வேண்டிய என்னையவே நீ அனுபவித்தன்னு சொல்லி அந்த பெருமூச்சு விட்டு இறந்து விடுறான். யாரு? சகோதரி.
அப்ப அவனை எண்ணி இந்த உயிர்கள், அப்ப எனக்காவது உதவி செய்த இந்த தாய் போய்விட்டதே என்று இயங்குகின்றான். இந்த ஆன்மா அவன் உடலுக்குள்ள போய் அவன் கற்றுணர்ந்த உணர்வெல்லாம் சேர்த்த பின் சகோதரி போயிட்டாலே இனி நான் எப்படி வாழ்வது அப்படின்னு, இனி அடுத்த ஜென்மமாவது நமக்கு நல்ல புத்தி வரட்டும், இந்த உடலை அழித்து விடும் என்று கோபத்தினாலே உழுக போறான். உழுகிறதுக்கு முன்னாடி தன் தவறெல்லாம் உணர்கின்றான். சகோதரியின் உணர்வை பற்றி தான் எண்ணுகின்றான். அதை காத்தது, அதை விட்டு விட்டமே என்ற உணர்வின் தன்மை வரும்போது அந்த சகோதரி உணர்வு வரும். அப்ப இவனை கீழே உழுகாதபடி அப்ப அந்த ஞானத்தை அவன் என்னென்ன கற்றுக்கொண்டதோ அவன் உற்று நோக்கும் உணர்வின் தன்மை அங்கே கவரச் செய்யும். அப்பதான் நாத விந்துகள் ஆதி நமோ நமோ எதன் உணர்வின் தன்மையோ அதன் கருவின் தன்மை அளந்து வெகு கோடி நாம் பல கோடி உணர்வுகளை எடுத்து நம் மனிதன் உடலை எப்படி உருவாக்கியது என்ற நிலைதான் எந்த தாய் அந்த உடலிருந்து இதை இயக்குது. அப்போ அவன் அந்த அருள்ஒளியை பெறுகின்றான், ஞானி காட்டி உணர்வை பெறுகின்றான், அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை பெறுகின்றான். அவன் இருளின் தன்மை அந்த தாய் வடத்தை இந்த உணர்வு அங்கு விளையச் செய்து அப்ப அவன் ஞானத்தின் நிலை கொண்டு உலகைக்கே சுற்றுறான். அதே சமயத்தில் வில்லி பாரத்தை எடுத்துக்கொண்டவன் எடுத்துக்கொண்டான். நாங்கள் தெரிந்து கொண்டதான் இவ்வளவு என்று நிலை இருந்தாலும் இந்த கதைகளில் ஒன்று மாறிவிட்டால் உன்னை காதை அறுத்து விடுவேன் என்று வருவோரெல்லாம் புலவர்களை புலமைகளை பாருங்க. உன் புலவரும் அல்ல புலமையும் அல்ல, அருள் உணர்வு பெற்ற தாயின் சகோதரின் உணர்வு தான் இங்கே, அவர் கற்றுணர்ந்த உணர்வு இங்கே இயக்குகின்றது என்று அவனுக்கு தெரியாது. ஆகவே அவன் சொன்ன பின் அங்கே நீ பாடலை ஆரம்பி ரா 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 டு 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 ரீ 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 ரா ரா ரான்னு சொல்லி விட்டு ரா ரா. என்னடா ரா ரா ராங்கிறான் டூ டூ டூங்கிறான், இந்த பாடல் பொறுமை என்னன்னு கேட்கறது முழுகிறான். யாரு? அந்த வில்லி பாரதத்தை எழுதுறான். அதான் மகாபாரதம் என்ற நிலையை உடலின் உணர்வின் தன்மை வரப்போகும்போது இவன் எடுத்துக்கொண்ட மகாபாரதம் இந்த உடலுக்குள் எப்படி புறநிலைகளிலிருந்து எப்படி இந்த மகாபாரதத்தை எழுதினவன் வில்லி பாரதம். அப்ப முழிக்கிறான். அப்பதான் இந்த தாயின் உணர்வின் தன்மை அங்கே இருக்கப்படும் போது இன்று நட்சத்திரங்கள் 27 ஒருவன் தன்மை மோதும் போது ஒன்றுக்கொன்று ஓசைகள் மாறுகின்றன, உணர்வின் தன்மை உணர்வுகள் ஒழுங்கை மாறுகின்றது, ரூபங்கள் மாறுகின்றது. இதன் வழிகொண்டு எல்லாவற்றையும் சேர்த்து இந்த உடல் என்ற உணர்வு இருக்கும்போது இத்தனையும் சேர்த்துதான் இந்த உடல்னு சொல்றேன். விட்டுலாம் காலில் உழந்துடலாம். அப்ப அந்த திருமூலன் உணர்வின் தன்மை, நட்சத்திரங்கள் இயக்கத்தின் தன்மை என இதில் சுருக்கி சொல்றேன், விரிவாக்கி சொல்லலை. சொல்லணும்னா நான் 10 நாளைக்கு நீங்கள் உட்கார்ந்துருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சொல்லணும். அதனால இதையெல்லாம் குருநாதர் காட்டிய அருள்நெறிகளில் நீங்கள் தெளிவுற தெரிந்து உங்களை நீங்கள் இந்த விஞ்ஞான உலகில் இந்த ஆறாவது அறிவு கொண்ட நிலை மங்காது உயிரென்ற உணர்வுண்டு அருள் என்ற ஒளியாக நாம் மாறுதல் வேண்டும். நான் காட்டியா என்ற நிலையை நீங்கள் பெற வேண்டும் என்று சொல்லுகின்றேன். ஆனால் இதை நீங்கள் அனைவரும் பெற முடியும். எப்படி சகோதரி எடுத்துக்கொண்ட உணர்வு இங்கே வரை இதே மாதிரி நம்ம வீட்டில் என்ன செய்கிறாங்க, செல்லமாக வளர்ப்பாங்க. ஒரு வீட்டில் இருந்து வீட்டுக்கு வருவாங்க, எங்கள் அப்பா வீட்டில் நல்லா செல்லமாக வளர்த்தாங்க, இந்த பாவியே இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுகமும் இருக்கும். இருந்தாலும் அவங்க ஏதாவது ஒரு உள்ள சொன்னாங்கன்னா கேட்க மாட்டாங்க. என்ன வாழ்க்கை நினைச்சாங்க, ஏதாவது தூக்கு போட்டுங்க, அதை மருந்து கொடுப்பாங்க. புருஷன் இந்த குடும்பத்தை நான் பார்க்குறேன், என்ன மாதிரி ஆட்டி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க. இறந்த பிற்பாடு என்ன செய்யுது, யார் உடல்ல போய் இதை உடலை அடிச்சுக்கிட்டு அந்த ஒரு சொல் தாங்காது. இந்த உணர்வின் தன்மை மடியை செய்து யார் மேல் எண்ணி இந்த ஆத்மா போச்சோ அவங்க உடல்ல புகுந்து என்ன ஒன்று அவங்களையும் தற்கொலை பண்ண வைக்க பார்க்குறோம்ல இப்போ. அதே சமயத்தில் அவங்க உடலை புரிஞ்சு அங்கே தற்கொலை பண்ணுது. இந்த வளர்ச்சி கொண்ட உணர்வு கொண்டு வெளியில வந்த உணர்வலைகளே சாதாரணமாக இருக்கக்கூடிய கர்ப்பத்தில் இருக்கிற ஒரு கருவான குழந்தைகள் இருக்கும்போது நுகர்ந்துருச்சுன்னா அந்த உணர்வு கருவில நுகர்ந்து கருவுறும் உணர்வையே அங்கே அழிச்சு போய் அந்த குழந்தைகள் தான் குழந்தை இல்லைன்னு போகும். பிறந்தது வளர்ந்ததுன்னா கருவுறும் தன்மையும் இல்லை, கருவின் தன்மை அணுக்கள் பெருக்கும் தன்மை இல்லை. இது மலடு. இப்ப இந்த விஞ்ஞான அறிவில் என்ன செய்யறாங்க, இதற்குண்டான உணர்வை கூட்டான். ஆனால் இதுல இருந்து இருமனம் ஒன்றாகும் உணர்வின் தன்மை இருந்தால் இங்கே கழிவு என்ற நிலை வருது. ஆக இதற்கு மாறாக இந்த அணு செல்லுகளை எடுத்து இந்த அணுவின் கருவை எடுத்து தாயின் உணர்வு ஊற்றி அதன் வழியில் குருவாங்க முறைகளை இந்த குழந்தைகளை வளர்க்கலாம். இது விஞ்ஞான அறிவு கொண்டு வரும். இதுகளெல்லாம் அன்று மெஞ்ஞானி தன் உணர்வின் உண்மையை உணர்ந்தான், செயல்படுத்தினான். இப்ப சில குடும்பங்கள்ல பகமை வந்தா போதும். இப்ப நான் பள்ளி குழந்தைய படிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த பள்ளி குழந்தைகள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகுறாங்க. ஏதோ அவங்க குடும்பத்தில் சிறு தகராறு ஆகிப்போகுது. அது சிந்தனை ரொம்ப பரீட்சையில தோல்வியடையுது. அம்மா அப்பா இப்படி கஷ்டப்பட்டாங்களே, அவங்க கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இந்த வேதனை ரொம்ப தோல்வி அடையுது. தோல்வி அடைய போகும்போது என்ன பரீட்சை காலத்துல இதாச்சுன்னா, இப்ப பாருங்க, பரீட்சை காலத்துல ஆறு குளம் ரயிலு தனியா போக விடுறதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த கல்வியின் உயர வேண்டும் என்ற ஆர்வம் இது தடைப்படும் போது இது உடனே ஏதாவது ஆயிப்போகுது. சகா தோழி அதை படிச்சிருந்தா அந்த உணர்வின் தன்மை இங்கே பதிவானப்ப அந்த அலைகள் வந்துடும். அதுக்கப்புறம் பரீட்சைக்கு போகணும்னா பயம். இந்த உணர்வு பயங்கண்டு அங்கே பரீட்சைக்கு போகாத எத்தனை குழந்தைகளை பார்க்குறோம். எத்தனை பெரிய டாக்டர் கூட அந்த மாதிரி ஆகிடுறாங்க. நமக்கு ஏகதேசம் டாக்டராக படிக்க போனவங்கெல்லாம் இந்த மாதிரி உணர்வுகளே எத்தனையோ டாக்டர் வந்து நம்ம ஆசீர்வாதம் கொடுத்து அப்புறம் மாற்றி விட்டோம். இது மெட்ராஸில் அது படிச்சுக்கிட்டு போகும்போது இப்படியெல்லாம் சில நிகழ்ச்சிகள் நடந்தது. நான் பெருமைக்கு சொல்ல நான் செய்யலை. ஏன் நீங்க இதை எடுத்தீங்கன்னா இந்த உணர்வு உங்க பெற முடியும். காத்துல இருக்குது, அதை எடுக்கிறதுக்கும் நல்ல வித்தை கொடுக்குறோம். திட்டவங்க நிலையில விளைஞ்சது வித்து கேட்டவன் நினைச்சு நமக்கு அந்த உணர்வு விளைய விளைய நம்ம போவோம், ரத்த கொதிப்பாகும், எல்லாத்துக்கூடையும் சண்டைக்கு போவோம். இப்ப தீமை நீக்கின அருள் உணர்வு உங்களுக்குள்ள இந்த உபதேசித்துக் கொண்டு இந்த உணர்வு உங்க உருவாக்குறேன். இதை நினைவு கொண்டு உங்களை காக்குறது உங்க எண்ணம் தான். நீங்க தானே சாப்பிடணும், உங்களுக்காண்டி நான் ஜெபம் பண்ணா போதுமா? சில பேர் அங்கே எழுதுவாங்க, என் நலனுக்காக வேண்டி இன்னைக்கு ஜெபம் இருங்க அப்படின்னு தப்பா எழுதுறாங்க. ஏன்னா கிறிஸ்து மதங்களில் தான் இது ஒன்று. ஆக ஆண்டவனுக்காக என் குழந்தை இருப்பான்னு பிரார்த்தனை பண்ண. இதே மாதிரி இன்னைக்கு பத்திரிகை வாயிலாக நீங்கள்லாம் நலமா இருக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் ஜெபம் இருக்கிறோம். அவங்க பாணியை இப்ப கைப்பிடிக்கிறாங்க. ஆக அவங்க இருக்கிற ஜெபம் பண்ணாலும் இவங்க சாப்பிட்டாலும் அந்த வயிறு நிறையும். நான் உங்களுக்காண்டி ஜெபம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்திரிகை பார்க்குறாங்க. ஆக நமக்காண்டி ஜெபம் இருக்குன்னு இந்த உணர்வு தான் அங்கே வருது. கொஞ்ச நாளைக்கு வரும். அப்புறம் என்ன, அன்னைக்கு நல்லா இருந்தது, ஒரு 4 நாளில் போச்சு தவக்கணும். இதுகளெல்லாம் நாம் அந்த அருளுணர்வை நாம் பெற்றோம் என்றால் என்றும் இருளை நீக்கிடும் அருள் சக்தி நாம் பெறுகின்றோம். அந்த அருள் உணர்வு பெறுறதுக்குத்தான் காலையில துருவ தியானமும், இப்ப அந்த துருவத்தின் உணர்வு உங்களுக்கு உணர்த்துறதும்.